அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் T N driver Ibrahim. அன்புள்ள நெஞ்சங்களே, ஏறு டிரைவர் வேலை பார்த்துட்டு செக் பண்றதுக்காக கொண்டு வந்தோம். வர்ற வழியில ஒரு போனு, ஸ்ரீலங்காவை சேர்ந்த அவர் ரொம்ப காலமா ரூட்டு கேட்பாரு. புதுசு, நாலு மாசம் ஆச்சு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருங்க, ஒன்றரை வருஷமா ஃபாலோ பண்ணி டிரைவர் ஆகி வந்திருக்காரு. அவரே சொன்னது இந்த வாயால. அவரு தற்செயலா போன் பண்ணி எங்க இருக்கான்னு நான் சொன்னேன், கும்ரா போயிட்டு இருக்கேன்னு. உடனே லொகேஷனை கேட்டாரு. நாங்க லொகே என்ன பார்க்கணுங்கிறதுக்காக லொகேஷன் கேட்டிருக்காரு. இப்ப நம்ம லொகேஷன் இதுல இருந்து போட்டு விட்டுட்டு அவருக்கு நம்ம தகவல் கொடுத்தாச்சுன்னா அவர் நேரம் இங்க வருவாரு. அவரை சந்திப்போம். ஒரு சின்ன வீடியோ, ஒரு சப்ஸ்கிரைபர் நாடு கடந்து நாடு அவர் சந்தித்த ஒரு மகிழ்ச்சி. அவர் என்னை பார்க்கணுன்னே நிக்கிறாரு. அதனால அவருக்காக நம்ம இப்ப லொகேஷனை போட்டு விட்டுட்டு அவருக்காக வெயிட் பண்ணுவோம். ஏன்னா என் நம்பர் என்ன, ஒரு நிமிஷம் தெரியும். ஓகே, எஸ்ல போட்டு இதானே போட்டீங்க?
ஆ
ஓகே, லொகேஷனா இது வந்து லைவ் லொகேஷன், கரண்ட் லொகேஷன். இதைத்தான் அடிக்கணும், புரியுதா? கரண்ட் லொகேஷன் நமக்கு நிக்கிறது. ஓகே, இந்த அவருக்கு போயிருச்சு. நம்ம நம்மளுக்கு போன் பண்ணி கேட்போம், என்ன வந்துருச்சான்னு. ஓ மச்சா, ஆ சரி வாங்க வாங்க, அங்கதான் நிக்கிறேன். என்ன ஆ இல்ல, ஃபர்ஸ்ட் லொகேஷன் ரெண்டும், ஃபர்ஸ்ட் ரெண்டாவது லொகேஷன் ஓபன் பண்ணுங்க. இப்ப நான் அனுப்புனது அது வந்து லைவ் லொகேஷன் போட்டாரு, இது கரண்ட் லொகேஷன். என்ன கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, நானு நாலு மணிக்கு எனக்கு மம்னூ டைம் இருக்கு, சரியா? ஓகே, வாங்க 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 வாங்க. போய் மட்டன் கடை இருக்கே, நம்ம கொஞ்சம் மட்டனை வாங்கிட்டு என்ன எவ்வளவு வாங்கலாம்?
ஆ ஆ ஒரு கிலோ ஒரு கிலோ.
ஆ ஏன்னா இனி எங்க நம்ம மட்டன் சாப்பிட போறோம்? ரெண்டு நாள் தொடர்ந்து ஆயிடுச்சு இல்லையா? இப்ப சிரிக்காதியா? ஆ சரி, ஓகே, போய் வாங்கிட்டு ஆ நம்ம அங்கே அவரும் வந்துருவார்ல, அதை சந்திச்சுட்டு உடனே நம்ம கிளம்பிடலாம்.
ஆ ஆ
ஏன்னா ஏன் டைமை வேஸ்ட் பண்ணணும்?
ஓகே. ஆ ஆ
வாங்க.
போட்டு
ஏன்னா நீங்க பாருங்க, அப்புறம் திட்டாதீங்க. என்ன
என்னது?
தான்.
गाय का वो है, गाय का चाहिए।
இந்தா உள்ள இருக்குல்ல, இந்தா உள்ள இருக்குல்ல பாய், அதான்
இங்க இருக்கு.
पीस ये
பெருசு.
பெருசா அது.
ஆ, அதுன்னா உங்களுக்கு அவ்வளவு இதா இருக்குதுங்க, எலும்பா இருக்குதுங்க, அவ்வளவு எலும்பு.
ஆ ஏதோ ஒன்று வாங்க.
எங்கிட்ட கேட்கலாம் கேட்கணும்.
चालीस हजार।
जोर देके बंद है, मैं तो समझ गया आप किधर गए वहां पे। हमने तो उधर से சின்னது போதுமா கட்டிங்க?
போதுமா அந்த சைஸ் போதும்.
எது இப்ப அவரு ஸ்ரீலங்கா அன்னைக்கு நில்லுங்கண்ணே நில்லுங்கண்ணே வந்துடுறாரு. ஐயா ரோட்ல நின்று நான் பேச முடியுமா?
ஆ
சத்தியமா உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும்னா கிடைக்கும்.
அது கிடைக்கணும்னு இருக்கு
அவரு வீடியோ பார்த்து டிரைவர் ஆகி வந்திருக்கு, அவரு சொல்லுவாரு கேளுங்க நீங்க. அப்ப நம்மளுடைய ஒரு அனுபவம் எங்கெல்லாம் போயிருக்கு பத்திலா?
கண்டிப்பா.
ஆ பாருங்க, இது வாய் நோவாம சாப்பிடுறது, எலும்பு இல்லாம.
அதுக்கு நாளைக்கு பிரியாணி
போட்டு கொடுப்பானா?
நாளைக்கு அதை போட்டு தரேன்.
நாளைக்கு கர்நாடகா பிரியாணியா?
ஆமாம்,
சந்தோஷம்.
அதுக்கு தானே பிளான் பண்ணி எடுத்தேன்.
நீங்க விஷயம் பயங்கரமான ஆளுங்க. நீங்க எப்படி ஆளு பிளான் ஐடியா போடுறீங்க? பயங்கரமான கிரிமினல் மைண்ட்.
உங்களோட சேர்ந்தா அப்படி தாங்க இருக்கேன்.
என்னோட நானே கிரிமினல் வேலையா பண்றேன்.
மைண்டு கிரிமினல் மைண்டு உங்களுக்கு இருக்கு இல்லையா? அந்த கிரிமினல் மைண்டு இல்லை, கிரிம கிரிமினல் மைண்டு எனக்கு கொஞ்சம் இருக்கு உங்களோட சேர்ந்து.
நல்ல மைண்ட், கிரிமினல் மைண்டு தான். வாயை பத்திங்க தேவையில்லாம் பேசிட்டு இருக்காதீங்க.
ஆ
அவர்கிட்ட சொல்லி விட்டுருவேன்.
ஆ நாற்பதா?
அவர் கண்கடக்காரரு. ஆ ஆ நாற்பது தான்.
நாற்பதா கிலோ? அதுவும் கிலோ நாற்பதா?
ஆமா எல்லாமே நீங்க பெருசு எடுத்தாலும் நாற்பது தான், சின்னது எடுத்தாலும் நாற்பது தான்.
ஆ
அப்ப என்னாச்சு? எண்ணூறு ஆச்சு.
எல்லாம் நம்ம ஊர் காசு கணக்கு தான்.
இல்ல இது பெருசு. நிக்கலாமா வெளியில?
வண்டியில் வச்சுட்டு நிற்போம், வண்டியில் வச்சுட்டு நிற்போம்.
ஆ வந்துருவாருயா?
ஆ
வாங்க.
ஓகே பாய், சுக்ரான்.
போய் போய் நம்ம வண்டியில வச்சுட்டு வாங்க ஜாமான. கறியை வச்சுட்டு வாங்க வண்டியில போய்.
எந்த வண்டியில முதல்ல என்ன சொன்னீங்க?
இதான் அடிக்கிறாருல. நம்ம வண்டியும் சொன்னேன்.
என்ன நம்ம வண்டி?
நம்ம வண்டினா நம்ம ஓட்டுற வண்டி.
இப்ப நம்மகிட்ட சைக்கிள் வாங்க துட்டு இருக்கா?
இருக்கு.
ஒரு கோடி ரூபா நாற்பது லட்சம் நம்ம வண்டியா?
ஏங்க சொன்னது சொன்னதே தப்பாங்க.
பாசத்துல சொன்னேன்னு சொல்லுங்க, பாசத்துல சொன்னேன்னு சொல்லுங்க, தொழில சொன்னேன்னு சொல்லுங்க.
சரி நம்ம பாசத்துல சொல்லிட்டேன், போயிட்டு வாங்க. ஆ பாசத்துல சொல்லிட்டேன், தெரியாம சொல்லிட்டேன்.
அது உண்மை. அது நம்ம வண்டி தான் உண்மையிலே.
ஆ நம்ம வண்டி.
தேவையில்லாம பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
சரி போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. என்னென்னலாம் இவரை வச்சு நான் பண்ண வேண்டிய விஷயம்லாம் இருக்கு நிறைய. போங்க. ஏன் மறுபடியும் என்ன?
என்னம்மா கழுவி கொடுத்த மாதிரி இருந்தது.
இல்ல உங்களை வச்சு என்னென்னலாம் பண்ண வேண்டியது இருக்குன்னு தான் சொல்லியிருக்கேன்.
என்ன பண்ண வேண்டி இருக்கு?
நிறைய இருக்கு, அது நிறைய இருக்கு,
என்ன வச்சு என்ன பண்ண வேண்டி இருக்கு? என்ன வச்சு என்ன பண்ண வேண்டி இருக்கு? ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ண முடியாது.
நிறைய நிறைய இருக்குன்னு சொல்லிட்டல. அவர் வந்துட போறாரு, வேமா வாங்க.
காது மூண காது
இல்ல அவர் வந்துட போறாரு, வேமா வாங்க. இவரை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது எனக்கு. மறுபடியும் திரும்பி வந்துருவாரோ? நிக்கிறாரு, ஓ வண்டிக்காண்டி நிக்கிறாரு. கப்புன்னு நின்றோன்னே ஒரு கப்புன்னு ஆயிருச்சு இங்க நம்மளுக்கு. பார்த்து பார்த்து வாங்க. இந்த டிஷர்ட்டை பத்திலாம் எப்படி போட்டுக்காருன்னு.
ஏ இந்த மாதிரி வண்டி கும்பரால சர்வீஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி நான் சோப் போட்டு எல்லாம் கிளீன் பண்ணி எல்லாம் கொடுத்துருவாங்க.
ஆ
புரியுதா? இதுக்கு லைசன்ஸ் உங்களை பலதியா கார்பரேஷன்ல வந்து லைசன்ஸ் எடுத்து இந்த இடம் நடத்துறாங்க.
ஆ இது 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 சர்வீஸ் பண்றதுக்கு எவ்வளவு?
இது ஒரு எண்பது ரூபா எழுபது ரூபா கேட்பாங்க.
ஆ
சுத்தமா பண்ணி கொடுத்துருவான். அதாவது இன்ஜின்லாம் இல்லாம ஒன்லி கேபின்னு.
ஆ
கண்டெய்னருக்கு வந்து எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா, வண்டிக்கு ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா, மொத்தம் நூறு ரூபா நூத்தி பத்து ரூபா வரும்.
ஆ மொத்தம் நூறுரூவா.
ஒவ்வொரு இடத்தையும் பொறுத்து நல்ல கிளியுது. அதான் நம்ம வந்து கம்பெனி சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அது நம்ம நம்ம கழிக்கிறோம்.
ஆ அதனால இல்லை, முதல்ல கம்பெனி டெய்லர் கிளீன் பண்றதுக்கு கொடுத்துச்சுல.
இல்ல அதாவது முடியாதுங்கிற பட்சத்துக்கு வெளியே போகலாம். ஏன்னா நமக்கு வந்து உடம்புக்கு உழைப்பு வேணும், கலோரி வந்து நிறைய உள்ள அடங்கிருச்சுன்னா பிரச்சனை. அதனால தானே நான் கடந்து சாவுறது. ஏன்னா எனக்கு வேர்வை வெளியே வரணும், புது தண்ணி உள்ள போகணும்.
கண்டிப்பா. என்ன அங்கே என்னதை வாங்குறீரு?
இல்ல அவர் வண்டி ஈவிக்கோன்னாரு.
ஆ பெரிய வண்டியா?
ஆ பெரிய வண்டி தான்.
ஆ
பாவங்க அன்னைக்கு செயல் கபீர்ல டவுன்ல வந்து புகஞ்சு போச்சு வண்டி.
ஆ
புகஞ்ச உடனே எனக்கு போன் பண்றாரு, பாய் எல்லாரும் என்ன விட்டுட்டு போயிட்டாங்க, எப்படி இறங்குறது?
ஆ
நல்ல தூக்கம் எனக்கு. ஐயோ நம்ம என்ன பண்ண முடியும் தூக்கத்துல? நான் சொன்னேன், நீ எத்தனை கீரில வந்த? இந்த கீரில வந்தேன். வேண்டாம், ஆர்பிஎம் கரெக்டா பதினாறுல வச்சுக்க, ஆறு ஏழை விட்டு தாண்டாத, மேனுவல்ல போட்டுக்க. அப்படியே நீ போ, கால் எடு, டவுன்ல இறங்கும். ஆர்பிஎம் பதினெட்டு வருமோ, லைட்டா ஒரு பிரேக் மிதி பதினஞ்சுக்கு வரும்.
ஆ
கீரை மட்டும் மாத்தாத. சேல்க்கு இருக்கு ஏன் தெரியுமா, ஏற்கனவே ஆப்பிரிக்காக்காரன் வண்டி புகஞ்சுத அந்த ஏரியா சொல்லி முடிச்சு ஒரு நூறு கிலோமீட்டர் வந்த பிறகு போன் அடிக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ
இவரு அடிக்கிறாரு, பாய் நீங்க சொன்ன மாதிரியே இறங்கணும் பாய், நம்பர் ஒன் ஆயிட்டு யாருமே சொல்லி தர மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நீ எந்த பிரச்சனையும் இல்லை, நீ எதுக்குமே எனக்கு கால் பண்ணு. தூக்கத்துல இருந்தாலும் நான் எடுத்துருவேன், ஒரு அவசரம் தான் சொல்லுவேன். மொபைல் ஆஃப் பண்ணியிருந்தா நான் எடுக்க முடியாது, ஏன்னா உண்மையில எடுக்க முடியாது, நான் தூங்கிட்டு இருப்பேன் இல்லையா.
ஆ தூங்கிட்டு இருப்போம்ல.
அதனால அவர் வரட்டும், வந்தோடனே அவர் வாயிலே கேட்போம், அன்னைக்கு எப்படி நீங்க இறங்குனீங்கன்னு கேட்போம். ஏன்னா பார்க்கலாம்.
கண்டிப்பா.
என்ன தெரியல, போன் அடிக்குதா? ஹலோ மச்சான், நான் மெயின் ரோட்லயே நிக்கிறேன் மச்சான். நான் தான் போட்டிருக்கேன் லொகேஷன். என்ன மிஸ்டேக் உங்களுக்கு? அது எப்படி காட்டும்? யாடு பக்கம் யாடு பக்கம் லோக்கல்ல ரெண்டு மூணு பாகிஸ்தானி கடை, வண்டி எல்லாம் வாஷிங் பண்றாங்க, கண்டெய்னர் அங்க நிக்கிறேன். ஆமா, எங்கட கம்பெனி கண்டெய்னர் யார்டுலாம் இருக்குது. ஓகே, நீங்க எந்த ரூட்ல இருக்கீங்க தெரியலையே. நீங்க ஒரு லொகேஷன் அடிக்கிறீங்களா? ஆ? ஆமா, அட்ரஸ் வண்டி நினைக்குத. ஆ ஓகே, வாங்க வா. வெள்ள வெள்ள தல்லாஜா ஆக்ட்ரஸுக்கு முன்னாடியான்னு கேட்கிறாரு. அங்க இருந்து பார்த்துட்டு என்ன நிக்குது ஆக்ட்ரஸ் வண்டி. ஓகே, இதே தான். ஓகே வாங்க தம்பி வா, டைம் இல்லை எனக்கு, ஓடியா.
எங்க எங்க எந்த வண்டி?
வந்துருச்சா வண்டி? வந்திருக்கு, என்ன நிக்குது? மூணு வண்டி, மூணு பேர் வாங்க போவோம் கிட்ட.
அது சரி, போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க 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 போங்க.
சூரியன்ல விழுந்துடாம கேமரா. அந்த வண்டி தான்.
பெரிய வண்டி வருதுன்னு சொன்னியா?
அவர் சொல்லி அப்போ எடுக்க தான் போறேன். கடைக்கு போறேன். எப்படி இருக்கீங்க? அப்படியா? இவங்களும் டிரைவரா?
இவர் இந்த நாங்கள் ரெண்டு ஒண்டா தான் வந்து புதுசாக வந்து ஒண்டா தான்.
ஆ, ஒன்னாதான் வந்தீங்களா? அவரு
அவர் இந்த அவர் பழைய ஆள் பத்து மாதம்.
ஸ்ரீலங்காவா? பதினஞ்சு வருஷம் ஆச்சா?
அவர் சிங்களம், நாங்கள் தமிழ். நாங்கள் இது ஒரு
இதுதான் எனக்கு பிடிக்காத வேலை. எல்லாருக்கும் நான் சப்ஸ்கிரைபர் எல்லாரும் வெறுங்கையோட வர இதுக்கு தப்பு இல்லை.
வரக்குள்ள வருங்கையோட பிடிங்க பிடிங்க
ஏன்னா நான் எல்லாருக்குமே சொல்றது அதான், சில பேர் பார்க்கணும்னா நீங்க தயவு கொண்டு வராதீங்க, பிடிக்காது.
பிடிங்க பிடிங்க. ஏதோ அப்படி இல்லை.
ஏ இல்ல இல்ல, நீங்க சந்தோஷத்துல வாங்குறீங்க, நான் வந்து அன்புல பாக்குறேன்.
ஆ சரி சரி.
புரியுதா?
ஆ
இவருக்கு நான் இப்ப கிடைச்சதே பெரிய புண்ணியம். எத்தனை கால் பண்றாரு தெரியுமா?
ஆ
எவ்வளவு எவ்வளவு கால் பண்றாரு, உங்களை பார்க்கணும் பிடிக்குங்கன்னாரு. இவருக்கு வேண்டிதான் நான் கால் பண்ணேன்.
ஆ
மூர்த்தி அண்ணா அன்னைக்கு அந்த செயல் கபீர்ல லைட்டா புகை வந்துருச்சுன்னு வண்டி சொன்னோம் இல்லையா, அதான் நம்ம சப்ஸ்கிரைபர் தான் போன் பண்ணாரு.
ஆமா, அது சரி.
கடைசியில எப்படி இறங்குனீங்க?
நீங்க சொன்ன மாதிரி தான் கியர்ல போட்டு ஆறாவது கியர்ல போட்டு இவருக்கு நான் சொல்லி கொடுத்தாரு.
ஆ
எல்லாரும் வண்டியிலயும் வந்தேன்.
நீங்க
அந்த சிக்னலுக்கு வர
சரியாயிடுச்சு. டயர் யூஸ் ஆகல எல்லாம் சரியாயிடுச்சு.
அதாவது ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் கீர்ல வச்சுக்கிட்டு பதினாறு ஆர்பிஎம் வரும்போது லைட்டா ஒரு பிரேக்கு, திருப்பி பதினாறு வரும்போது லைட்டா ஒரு பிரேக்கு.
ஆ ஆ ஆ ஆ
என்னடா யாருமே கவனிக்கல. நான் லாஸ்டா வந்து அப்ப நான் சொன்னேன் அப்படின்னு விட்டு பிறகு நீங்க சொன்னதை சொன்னேன் நான் இவங்கிட்ட. அதுக்கு பிறகுதான் எல்லாரும் சரி.
அப்ப அப்ப நான் சொன்ன பிறகு கரெக்டா வந்துட்டீங்க.
ஆ ஆ
சரி, நீ வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி.
சரியா, வேற என்ன ஏதாவது டீ குடிக்கிறீங்களா?
இல்ல இல்ல,
சரி, இல்ல இல்ல உங்களை
நீங்க என்ன சாப்பிடுறீங்க அதை சொல்லுங்க.
நாங்கெல்லாம் சாப்பிட்டு தான் வந்தோம்.
நாங்க சாப்பிட்டு இப்பதான் சாப்பிட்டு.
நாங்க சாப்பிட்டு தான் வந்தோம்.
வேற ஏதாவது குடிக்கிறீங்களா?
இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல
நீங்க எவ்வளவு தூரத்துக்கு அள்ளிட்டு கொண்டு வந்துட்டியா அங்க இருந்து?
அது பிரச்சனை இல்ல.
சவுண்ட பதம் குடிப்பீங்களா?
இல்ல இல்ல இல்ல, நாங்க இப்பதான்
இல்ல இல்ல
ஆ,
சாப்பிட்டோம். சாப்பிட்டு
சாப்
நீங்க எங்க?
நான் ஸ்ரீலங்கா தான்.
அதான் எங்க நீர் குழம்பு.
நான் கொழும்பு, நீர் கொழும்பு.
நீங்க நிறைய பேர் ஒரு டிரான்ஸ்போர்ட் ஒரு ஆள் ஓட்டுறாரு, அவரு இவரு அவ்வளவு பேரும் கமாண்ட்ஸ்ல எல்லாமே ஸ்ரீலங்கா தான்.
நான் மாட்டேன். சரி சரி
புரியுதா? நீங்க இந்த பக்கம் திரும்பி பார்த்து பேசினா நான் இப்படிதான் நிற்கிறேன்.
சரி.
சரியா? அப்போ நீங்க வந்துட்டு அந்த மைண்டன்ஸை மட்டும் வச்சுக்கணும்.
ஆ
இதுல என்ன பிரச்சனை பாருங்க, இந்த ஒர்க் ஷாப்ல அவன் வேலை பார்க்கும் போது அது குடிச்சுக்கிட்டு இருந்தான்.
ஆ
ரெண்டாவது இந்த ஏர் ஓசெல்லாம் இருக்கு தெரியுமா, இதெல்லாம் கட் ஆகும்.
ஆமா. ஆ ஆ
அதுக்கு நீங்க ஜாயிண்டர் வாங்கி வச்சுக்கிறீங்க.
ஆ
அஞ்சு ரூபா பத்து ரூபா இல்ல ஒர்க் ஷாப்ல கேட்டா தருவாங்க. பிளாஸ்டிக் என்னுடைய வீடியோ இருக்கு, நீங்க
கண்டிப்பா.
நீங்க பார்த்தேன்
பாருங்க.
சரி சரி சரி.
போட்டு காட்டுறீங்க.
அப்படியே எடுத்து சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நீங்க ரோட்ல நிக்க வேண்டிய அவசியம்
ஆ
அதுல சில்வரும் இருக்குல்ல, சில்வரும் இருக்குல்ல.
இல்லை.
நீங்க
எல்லாமே இருக்கு. பத்து ரூபா தானே.
ஆ சரி சரி.
பத்து ரூபாய்க்கு வேண்டி ரெண்டு ரூபா ரெண்டு நாள் எதுக்கு கிடக்குறீங்க காட்டுல?
ஆ உண்மைதான்.
செலவு தெரியாதவன் தான் கிடப்பான். நம்ம தெரிஞ்ச ஆளுக்காக தான் அதெல்லாம் போட்டிருக்கிறேன்.
ஆ சரி சரி.
பிரேக்கு ஜாமாவனா என்ன செய்யணும்? வீடியோ தட்டி பாருங்க. டிஸ்க் பிரேக்கா தூக்கி லாக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆ சரி சரி.
எல்லாமே இருக்கு, ஒன்னும் பயப்பட வேண்டாம். புரியுதா? மோட்டார்ல இறங்கிட்டீங்கன்னா பயம் வரக்கூடாது, தைரியம் தான் இருக்கணும்.
ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
கவனமா இருக்கணும், சேஃப்டியா இருக்கணும், தைரியம் அதை விட மேல இருக்கணும். ரெண்டு நாள் நீங்க பாலைவனத்துல கிடந்தாலும் தைரியமா இருக்கணும்.
ஆ
அதுக்காக சொன்னேன். சரியா? பயப்படக்கூடாது. புதுசு தானே.
ஆ
நாங்க நாற்பது வருஷத்தை உருட்டியாச்சு.
ஆ
ஒரு நாடு இல்லை, ஏழு நாடு போய் வந்தாச்சு. அதனால சொல்றேன், அதுல பயத்தை விட்டுட்டீங்கன்னா மோட்டார் தொழில் செய்யறதுக்கே மனசு வராது.
சரி சரி.
புரியுதா? மோட்டார் தொழில் செய்யறதுக்கு மனசு வராது.
ஆ சரி சரி.
இன்னொன்னு ஒண்ணு ஏதோ சாப்பிடுறீங்கன்னா ஒண்ணும் சாப்பிடவும் மாட்டேங்கிறீங்க.
இல்ல இல்ல இல்ல, நாங்க இப்பதான் சாப்பிட்டோம்
இல்ல இல்ல
எனக்கு ரொம்ப வருத்தமா
சாப்பிட்டு வந்தோம்.
நாங்க
இருக்கு.
இல்ல இல்ல, நீங்க ஏன்
இப்பதான்
டீ குடிக்கிற ஆளா இருந்தா டீ குடிங்க, இல்ல வேற ஏதாவது ஜூஸ் குடிக்கணும்னா
வருத்தப்படாதீங்க. இல்ல வருத்தப்படாதீங்க.
இல்ல இல்ல
குடிங்க.
இல்ல இல்ல.
இப்பதான் ரூம்ல சமைச்சு சாப்பிட்டு திருந்த நான் காய்ச்சிட்டு இருக்கக்குள்ள அவங்க கூட போல ரெண்டாக்கு அப்படி வண்டி எடுத்து ஓடி வந்து.
நான் எனக்கு வந்தவன் அங்கேயே கிளம்பணும் சொன்னவர்கிட்ட ஸ்ரீலங்கா ஒரு பார்ட்டி இருக்கு, ரொம்ப பார்க்கணும் பார்க்கணுங்கிற நம்ம போய் கொஞ்சம் பார்க்கலாம், அவரை சந்திக்கலாம்.
ஆ ஆ சரி சரி சரி.
நீங்க எத்தனை கால் நான் அவாய்ட் பண்ணியிருக்கேன் தெரியுமா?
ஆ சரி சரி.
ஓகே, உங்களுக்கு லேட் ஆகும் பின்ன நானும் போகணும். எனக்கு நாலு மணிக்கு போகணும்.
எங்களுக்கு நாளைக்கு தானே வேலை.
இல்ல உங்களுக்கு வேலை நாலு மணிக்கு போகணும்.
ஆ ஆ
நாலு மணிக்கு
அதுக்கு முன்னாடி நான் போய் ஆகணும். நான்
சரி சரி சரி.
இப்ப நீங்க எங்க போகணும்?
நான் ஆக்சுவலா அறுபத்து சார்.
அர்பஸ் கிலோ
இல்ல
அதான் பழைய நீங்க வந்தீங்க தானே,
அர்பஸ்.
ஆமா
அதுக்கு அந்த பக்கம் ரோடு. சரியா?
சரி சரி
சரி,
அண்ணா நீங்க என்ன வாங்கி
ஆ அப்புறம் எப்படி?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் ஒற்றுமையா இருங்க,
சரி சரி
நீங்க ரெண்டு பேரும் தான் போயிடலாம்.
ஒன்னாவே இருங்க, ஒன்னாவே போங்க.
ஆமா.
சரி
ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு உதவி பண்ணிக்கிறீங்க, அதுதான் நல்லது.
சரி சரி.
ரெண்டு பேருக்கு ஒரே லோடா.
ஆ ஆ
நீ முன்னாடி போன நீ பின்னாடி போனா ஒரு வண்டி பஞ்சர் ஆச்சுன்னா ஒரு ஆளு ஹெல்ப்பா இருக்கும்.
சரி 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 சரி.
நான் சொல்றதை அதுதான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு மோட்டார் தொழில் தான்.
ஆ
அதனால அதுல என்னென்ன நன்மை தீமைகள் எல்லாத்தையும் சொல்லுவேன்.
ஆ சரிப்பா.
வீடியோ கண்டிப்பா பாருங்க, மற்ற பசங்களுக்கும் மாத்தி விடுங்க, புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ
நிறைய இப்பதான் நிறைய என்னால் தாங்க முடியாது.
நான் இப்பதான் ஒரு ஆளுக்கு நான் சொல்லி எடுத்து இப்படி சொல்லி
ஆ
இல்ல, என்னுடைய வீடியோ என்னன்னா நல்ல புரோஜனமான மக்களுக்கு டிரைவருக்கும் மற்ற விஷயங்கள்லாம் நிறைய பேசியிருப்பேன். குடும்ப விஷயங்கள், வாழ்வியல் இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் இருக்கு, இதெல்லாம் பேசியிருப்பேன்.
ஆ.
அதனால சொன்னேன். புரியுதா?
சரி.
இன்ஷால்லா நான் வந்து ஜூன் மாசம் நான் ஊருக்கு போவேன்.
ஜூனு
ஆமா போவேன். அது அங்கே நான் போக முன்னாடியே இங்க அழைப்பு நிறைய விழுந்துருச்சு.
ரிட்டர்ன் வருவீங்க?
ஆமா வரண்டு வந்துதானே ஆகணும். வேற வழி. நான் சொன்னேன்ல, எனக்கு உடம்பு முடியாதுன்னா அதுக்கு முன்னாடி கிளம்பிடுவேன்.
ஆ
கம்பம் உண்டிட்டு நடக்கிற அளவுக்கு இருக்க மாட்டேன்.
சரி சரி.
நான் சொல்ற ஐடியா புரியுது தானே? இறைவன் வந்து உங்களை இங்க ஐம்பது வருஷம் வச்சிருக்கான்னா எல்லா கொம்பனும் சொல்லுவான், நீ ஏன் எத்தனை வருஷம் இருக்கேன்னு. அவன் சொல்றேன்னு சொல்லிட்டு போட்டும்.
ஆ
உங்க குடும்பம் உங்களுக்கு தானே தெரியும், எனக்கு தெரியுமா?
ஆ
உங்களோட பிரச்சனை உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியுமா? எந்த பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா? அப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாதான் தெரியும்.
ஆ
அப்போ கடவுள் உங்களுக்கு இங்கே சாப்பாடு வச்சிருக்கிறாரு. இருக்கிற வரை இருங்க. உங்களுக்கு முடியல, அங்க வேலை இருக்கு, அங்க வருமானம் இருக்குன்னா ஓகே, சந்தோஷமா கிளம்பி போயிடலாம்.
ஆ அது
என்னுடைய எண்ணம் அதான். அதுக்காக நோய் நொடி வந்து கம்ப உண்டிக்கிட்டு நாட்டுக்கு போக வேண்டாம். அதுக்கு முன்னாடியே நம்ம கிளம்பி பார்த்துட்டு போறது அது அவன் கையில தான் இருக்கு. சரியா? இதை ஒண்ணு வந்து ஃபாலோ பண்ணுங்க. மோட்டார் தொழிலை பத்தி எல்லாம் கடவுள் பத்தி அதிகமா இருக்கு. உங்களோட பேரு லக்ஷன்.
லட்சம் லட்சம்.
லக்ஷன் உங்களோட பேரு?
யுவராஜ்.
ஆ யுவராஜ்.
யுவராஜ்.
ஆ லக்ஷன்ங்கிற பேரு இன்னைக்கு தான் கேள்விப்படுறேன்.
சரி
அது சரியா? அதனால சரி, சரி, அப்போ நீங்க நான் போயிட்டு வாரேன்.
சரி சரி.
ஏன்னா என்ன முடிச்ச கிளம்புமா?
சரி கிளம்புவோம்.
சந்திப்போம்.
ஒரு வழியா
முடிப்போம், அடிக்கடி முடிப்போம்.
கொண்டாங்க. ஓகே நண்பர்களே, இவங்க தான் ஸ்ரீலங்காவினுடைய நம்ம சப்ஸ்கிரைபர். நிறைய பேர், அதுல இவங்க ரெண்டு பேரு. இவர் பேர் லக்ஷன், அவர் பேர் யுவராஜ். அப்புறம் வந்துட்டு அவங்க சந்திக்கணும் சந்திக்கணும்னு சொல்லி இன்னைக்கு சந்திச்சுட்டாங்க. இல்லைன்னா நமக்கு டியூட்டி இருந்தா சந்திக்க முடியாது. நிறைய தடவை கால் பண்ணியிருக்காரு. அந்த செயல்கபீர் டவுன்ல இறங்கும் போது அவர் தான் போன் பண்ணி கேட்டது, வண்டி புகஞ்சது எல்லாமே. அவங்க சொன்ன பிறகு கரெக்டாக மாதிரி இறங்கியிருக்காங்க. இந்த மாதிரி யாருக்கு தெரியல, புது டிரைவர், அதால பிரச்சனையே கிடையாது. நீ தைரியமா நிப்பாட்டிட்டு கேளுங்க, இறங்கிட்டு கேட்காதீங்க. அப்ப நம்ம அதை கொண்டு சொல்லும் போது விவரமா வந்து நம்ம சொல்லும் போது அதுபடி வண்டியை கரெக்டா கொண்டு போறது இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பெல் பட்டன் அடிச்சிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.